ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நாளாக நான் வந்து இந்த சிவன் கோயில் பற்றி தான் சொல்லணும். இது வந்து வீட்டிலே வந்து சிவன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு 4-5 வருஷமாக இந்த எங்கள் வீட்டில் சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயில் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக அது வந்து நிறைவேறுது. எனக்கே வந்து ஒரு வாரமாக உடம்பு சரியாத இங்கே வந்து நான் ஒரு வாரமாக இருந்து பார்த்துக்கின்னு இப்போ உடம்பு நல்லா ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லாதல எந்த இது நினச்சி நம்ம இங்கே வந்து நம்ம வேண்டிக்கினாலும் அது கண்டிப்பாக நிறைவேறுது. உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது நம்பிக்கை இல்லாத இருந்தால் இங்கே வந்து ஒரு 2-3 பேர் வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக அவங்க நடந்தது வந்து சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து எல்லா சாமியும் இருக்குது. இந்த கோவிலில் ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன் கோவிலுங்க இது. தாஸ்குப்பம், சத்திவேடு மண்டலம், மாத்தம்மா கோவில் தெரு அட்ரஸ்ஸு. நீங்கள் யாருன்னா எதனா உங்களுக்கு கோரிக்கை இருந்தால் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்து அவங்கவுங்க கோரிக்கையில் நினச்சி வழிபடுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். இங்கே பாருங்கள், இந்த நிறைவேறுச்சுங்க அவங்களாம் சொல்கிறாங்க.
బూతుకోట కుప్పం దాసుకుప్పము. నేను ఈ గుడి వచ్చి 4 సంవత్సరాల నుంచి ఉన్నది. ఇక్కడ ఈ అమ్మని తీసుకొచ్చి పెట్టినారు. ఈ అమ్మని మనం ఏదైనా మనస్ఫూర్తిగా మొక్కుకొని వచ్చి ఆ అమ్మ దగ్గర దర్శనం చేసుకుంటే మన మొక్కు ఆ అమ్మ ఏదో ఒక రూపంలో తీరుస్తుంది. నేను ఎంతో మనసు కష్టం కదా వచ్చి మొక్కుకుంటున్నాను ఇక్కడ. నా అమ్మ కొంచెం కొంచెంగా నా బాధని అర్థం చేసుకుని నా మొక్కు తీరుస్తుంది. నేను కోరుకున్న కోరికలు తీరుస్తూ వస్తుంది. మీకు ఏదైనా మనస్పర్ధలు ఉండి, మనసు కష్టం ఉండి, ఇంట్లో ఏదైనా ప్రాబ్లము, మీ ఒంట్లో ఏదైనా ఇబ్బందిగా ఉంటే వచ్చి మొక్కుకోండి. ఆమె కరుణించి మీ మొక్కు తీరుస్తుంది. వచ్చి ఒకసారి చూడండి. సత్యవేడు మండలం, దాసుకుప్పం విలేజ్ వచ్చి మసీదు వీధి.
வீதி பேரு
ఇక్కడికి వచ్చి దాసుకుప్పంకి వచ్చి అడిగినారంటే, శివుని కోయిల్ ఎక్కడ అడిగినారంటే ఎవరైనా చెప్తారు.
దాసుకుప్పం. ఈ గుడి చాలా ఫేమస్ అయినది. ఈ గుడి చాలా ఫేమస్ అయినది.
చూసి మాట్లాడు.
ఈ గుడి చాలా ఫేమస్ అయినది. మేము ఇక్కడికి వచ్చి దండం పెట్టుకున్నాం. మేము అనుకున్న పనులన్నీ సక్సెస్ అవుతా ఉన్నాయి. మేము ఇక్కడ పాలాభిషేకాలు చేసుకుంటున్నాం. బిడ్డలు లేని వాళ్ళకి బిడ్డలు ఇస్తుంది. చదువుకున్న వాళ్ళకి బాగా చదివిస్తుంది. మీరు ఏదన్నా అనుకున్న మొక్కులను కన్ఫామ్గా నెరవేరుతున్నాయి.
ఒళ్ళు బాగలే.
ఒళ్ళు బాగాలేకపోయినా కూడా మీరు అనుకున్నారంటే ఆయమ్మ కన్ఫామ్గా తీరుస్తుంది. మీకు కల్లో వచ్చి కూడా చెప్తుంది. మాకు అదొక నమ్మకం.
మీరే వచ్చి కూడా అభిషేకం చేసుకోవచ్చు.
మీరు అభిషేకం చేసుకోవచ్చు.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பாரதி. எனக்கு வந்து ஒரு வாரமாக வந்து உடம்பு சரியாலே இருந்தது. இங்கே வந்தால் நான் திருப்பதிலேருந்து இங்கே வந்திருக்கேன். நான்
கோவிலுக்கு வந்து.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சத்தியவேடு மண்டலம், தாஸ்குப்பம் வில்லேஜு, மசூதி ஸ்ட்ரீட் இது. இங்கே வந்தீங்கன்னா யாருன்னா வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயில் சொல்லுவாங்க, சிவன் கோயில். இங்கே வந்து உடம்பு சரியாதவங்க வந்தால் கண்டிப்பாக உடம்பு சரியாக நல்லா ஆகுது. அவங்கவுங்க குடும்பத்தில் பிரச்சனை, அவங்கவுங்க வீட்டில் வந்து என்ன பிரச்சனை இருக்குதோ அவங்க அதை நினச்சி நீங்கள் வந்து வேண்டிக்கினாங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறுது.
மேலும் இந்த கோயிலை பற்றி தெரியணுன்னா கீழே ஒரு கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.